எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
லங்கபே.
அவ்வளோ அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது. இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்லை, அங்க உள்ளுக்கு போகாம இல்லை, ரிஜெக்டும் இல்லை. ஃபைல் உள்ளுக்கு போனா தானே ரிஜெக்ட்னு சொல்லுவீங்க. கேட்டேன், அப்ப கடிதம் எதன் கொடுத்தனீங்களோ சார்? இல்லை. ஏனெண்டா அர்ஜுனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு 2-3 நாளைக்கு முந்தையே காசு கட்ட போன இடத்தை அவ்வளவு விளங்கப்படுத்தி இருக்கிறார் தேர்தல் ஆணையாளர். இவ்வளவு நீங்க உங்களோட தனி பேர்ல காசு கட்ட முடியாது, சுயேட்சை குழுவில தான் இதண்டணும். அப்ப தனித்தனி, இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்லை, உள்ளூராட்சி தேர்தல் இந்த சட்ட திட்டங்கள் வேற, அப்ப அதால நீங்க கட்ட முடியாது காசு அவர் ரெண்டு பேரையும் இருத்தி வச்சு வடிவ கௌசல்யாவையும் ராமநாதன் அர்ச்சுனாவையும் வச்சு விளங்கப்படுத்தி இருக்கிறார். அப்ப ராமநாதன் அர்ச்சுனாட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்தில் இந்த பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு விளங்கப்படுத்துறீங்க, இந்த ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியையும் கேள்வி கேட்குறீங்க, உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம், போம் நிரப்புறது எப்படி, ஆக்கள் காசு கட்டிடுறது எப்படி, தண்டன்னு உங்களுக்கு வடிவா செய்ய முடியும். 4 நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. அப்ப எங்களை கூப்பிட்டீங்களா? நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்களை ஒரு இடத்தை கூப்பிட்டீங்களா? கூப்பிடல, திட்டமிட்டு ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க வலிகாமத்தை.